Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். தினமலர் நாளிதழ் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் இணைந்து நடத்தும் தினமலர் வழிகாட்டி நிகழ்ச்சி கோலாகலமாக கோவை கொடிசியா வளாகத்தில் நடந்துட்டு இருக்குது. நம்மளுடைய இந்த தினமலர் வழிகாட்டி நிகழ்ச்சியானது மார்ச் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கோவை கொடிசியா வளாகத்தில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் நடக்குது. மாணவர்களை விட பெற்றோர்களுக்கு தான் நம்ம குழந்தைகளை வந்து என்ன படிக்க வைக்கலாம், புது புது படிப்புகள் என்னென்ன இருக்குது, எங்கே படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு சந்தேகங்கள், குழப்பங்கள் இருக்கும். அதுக்கான முழு தீர்வும் வந்து நம்மளுடைய தினமலர் வழிகாட்டி நிகழ்ச்சி உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களுடைய ஸ்டால்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்டால்களில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன துறை, இப்போ நம்ம குழந்தைகள் வந்து ப்ளஸ் டூ முடித்த மாணவர்கள் என்ன துறை படிக்க இருக்கிறாங்க, அவங்களுக்கான அரசு வேலை வாய்ப்புகள் என்ன, புது புது வேலை வாய்ப்புகள் எந்த மாதிரியான வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும் அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதெல்லாமே இந்த ஸ்டால்களில் வந்து அந்த அதற்கான உங்களுக்கு ஒரு விளக்கமும் கொடுக்குறாங்க.
வருஷம் வருஷம் தினமலர்னுடைய education fair after twelfth edu twelfth exam வந்து ஒரு பெரிய லெவலில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இன்னைக்கு. It's great initiative. Rathinam group நம்ம முதல்ல இருந்து அமைச்சது ஒரு கார்னி கார்னகி மெலன் யூனிவர்சிட்டியினுடைய கான்செப்டை எடுத்து எஜுகேஷன், இந்த I T park, technology development, incubation, living இதெல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு கேம்பஸ் உருவாக்கணும். ஒரு புதுமையான ஒரு இன்னோவேட்டிவான என்விரான்மெண்ட் கிரியேட் பண்ணணும், where students excel in education, technology development, innovation அப்படிங்கிற ஒரு ஒரு விஷனோட ஸ்டார்ட் பண்ணோம். அந்த vision by God's grace and with everyone support is happening now. இப்போ ரத்னத்தில் about close than ten thousand students ஒரே கேம்பஸில் இருக்கோம், where we have arts and science, engineering, architecture, management, physiotherapy, pharmacy, all higher educational courses and two schools. Plus we have an I T park. அங்கே ஒரு ஆறாயிரம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க. Big tech companies like L and T, H C L are all our tenants. அது போக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஃபண்ட் பண்ணி அட்டல் இன்குபேஷன் சென்டர்னு ஒரு இந்தியாவில் top ten best start up இன்குபேட்டர்ஸில் நம்மளும் ஒருத்தர் அட்டல் இன்குபேஷன் சென்டர் ரைஸ் அப்படிங்கிறது நம்மளோட இன்குபேஷன் சென்டர். அதில் வந்து நியர்லி ஒரு செவன்டி ஃபைவ் ஸ்டார்ட் அப்ஸ் நம்ம உருவாக்கி we have about twenty five crores of government fund. Government has given to Rathinam with A I C RISE to give startup funds to about hundreds of startups. அந்த அளவுக்கு ஒரு என்விரான்மெண்ட், இன்னோவேஷன் என்விரான்மெண்ட்டை புதுமையாக உருவாக்கியிருக்கோம். ப்ளஸ் நம்மளோட எஜுகேஷன்லையும் in every manner wherever we can teach people for the next gen, Taking concepts India in India, international concepts எல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொரு பிளேஸ்லையும் போய் எப்படி பண்ணால் ஸ்டூடெண்டோட எஜுகேஷன் டாப் கிளாஸாக இருக்கும். இன்னைக்கு இல்லை, இங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட் நாலு வருஷம் கழிச்சு வருவான். நாலு வருஷம் கழிச்சு வரும்போது அவனுக்கு என்ன தேவையோ அதை ஃபோர்ஸி பண்ணி அதை பெர்ஃபெக்ஷனில் டெலிவர் பண்ணக்கூடிய என்விரான்மெண்ட் ஒவ்வொன்றா கிரியேட் பண்ணிட்டு வந்துருக்கோம்.
Dinamalar வழிகாட்டி ப்ரோக்ராமில் எங்கள் ஸ்டாலுக்கு வந்து students, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் students உம் வந்திருக்காங்க, ப்ளஸ் ஒன் students உம் வந்திருக்காங்க. அவங்க கேட்குற சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா B Tech and B S C agri, social sciences நிறைய பேர் கேட்டிருக்காங்க. We also have B Tech designing and B Tech in architecture also we have. Arasampalayam கேம்பஸில் மூணு கோர்சஸ் இருக்குது. That is architecture, social science and agriculture. Ettimadai கேம்பஸில் பார்த்தீங்கன்னா most of the courses are B Tech courses, which is computer science, A I, mechanical, electronics and communication, triple E and all these courses are there. So there is a good uh, response from all the students who have been visiting our uh, stall.
இங்கே நாங்கள் சக்தி இன்ஸ்டியூட்லேருந்து வரோம். நாங்கள் ஆக்சுவலாக நம்ம college பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ பிஇயில் C S C, A I D S, A I M L, cyber security, I T இருக்குது. ஸோ அது இல்லாமல் கோர் டிபார்ட்மெண்ட் பார்க்கும்போது civil, mechanical, biotech, food tech agri இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பசங்க விரும்புறதுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஏஐடிஎஸ் இப்போ டாப் டாப் கோர்ஸாக போயிட்டுருக்கு. அதை போக கோர் டிபார்ட்மெண்ட்டு பார்க்கும்போது இசிஇ ப்ளஸ் ட்ரிபிள் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு டாப்பாக போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஸோ நம்ம college பொறுத்தவரை ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேர்ட் இயர்ஸாக பிளேஸ்மெண்ட் ஆரம்பிச்சிருவோம் உங்களுக்கு. தேர்ட் இயர்ஸ் முடிச்சு ஃபைனல் இயர்ஸ் பார்க்கும்போது பிளேஸ்மெண்ட் கவர் பண்ணி கொடுக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர் பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. மாணவர்கள் முக்கியமாக நீட் அப்படிங்கிறது பிளேஸ்மெண்ட்ஸ் தான் மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்குறாங்க எல்லாமே. ஸோ வேலை வாய்ப்புக்கு தான் முக்கியமாக கேட்குறாங்க. பேரண்ட்ஸும் சரி மாணவர்களும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர் பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து அட்மிஷன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் பேசுகிறாங்க எல்லா பேரண்ட்ஸும் உங்களுக்கு.
இப்போ இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நிறைய students வந்து போத் கம்ப்யூட்டிங் பிரான்ச்சஸாக இருக்கட்டும், கோர் பிரான்ச்சஸ்க்காக இருக்கட்டும், ரெண்டுக்குமே வந்து அவங்க என்கொயரிஸ் ரொம்ப பண்ணியிருக்காங்க. கம்ப்யூட்டிங் பிரான்ச்சஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க especially artificial intelligence and data science subject ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. டிஃப்ரென்ஸும் கேட்டாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் ஏஐடிஎஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் ஏஐஎம்எல்க்கெல்லாம் என்ன டிஃப்ரென்ஸ், அந்த மாதிரி ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேட்டாங்க. மோரோவர் students எல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டாக என்னென்ன சிலபஸ் உள்ளே இருக்குன்னு வரைக்கும் அவங்க ரொம்ப கிளியர் அண்ட் இதாக டிஸ்கஸ் பண்ணிட்டு போனாங்க. ஸோ ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க அவங்க வந்து கம்ப்யூட்டிங் பிரான்ச்சஸ் சூஸ் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் பர்சன்டேஜ் ஆஃப் students வந்து கோர் பிரான்ச்சஸும் விரும்பி கேட்குறாங்க. அதில் இருந்தாலுமே ஐடியில் வேலை கிடைக்குமா, இல்லை கோர் பிரான்ச்சஸில் மட்டும்தான் வேலை கிடைக்குமா, அந்த மாதிரியும் கேட்டாங்க. நாங்கள் எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மோரோவர் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே கட் ஆஃப்மே கரெக்டாக engineering ஸ்ட்ரீம்ஸ்க்கான கட் ஆஃப் போட்டிருக்கோம். ஒரு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கம்பெனிஸ் வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் நம்ம காலேஜில் சப்போர்ட் பண்ணுறாங்க கம்பெனிஸும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லா அவேர்னஸுமே நாங்கள் students க்கு கொடுத்துருக்கோம். ஸோ வந்து அவங்களுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் தேவை, எந்த மாதிரி கோர்சஸ் எடுத்துக்கலாம், இந்த கோர்சஸில் படித்தா என்ன பெனிஃபிட்ஸ், எந்த மாதிரி ஜாப் ஆஃபர்ஸ் இருக்குது, எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றியுமே students க்கு டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்கோம்.